ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate வழங்கும் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். சில பேர் என்ன செய்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமுக்காம விட்டுறீங்க. அதனால் நான் போடுறதுக்கு உங்களுக்கு ரீச் ஆகாது. மேலும் இந்த இடத்த பற்றினோட டீட்டெயிலை இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக இருக்கீங்களா? இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நம்ம சித்தையன் கோட்டை அருகே ஒரு 10 ஏக்கர் எம்டி நிலம் அதில் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பாதையெல்லாம் பார்த்துக்குங்க. இந்த கட் ரோட்டிலேருந்து லேண்டு ஸ்டார்ட் ஆகும். இப்போ கட் ரோடு முடிவில் தான் லேண்டு ஸ்டார்ட் ஆகுது. சுத்த செவல் மண் தான். இதோட பரப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 10 ஏக்கரு. 10 ஏக்கருமே எம்டி நிலம் தான். நெல்லி வச்சுருக்காங்க. அதை அவங்க பராமரிப்பு கொஞ்சம் வசதி வாய்ப்பு கம்மியாக இருக்கிறனால அவ்வளோ நிலத்தையும் இழுத்து அதை சரி பண்ண முடியலை. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விவசாய நிலம் தான். பக்கத்துலேயெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னையெல்லாம் போட்டிருக்காங்க. இதில் ஒரு டவர் வந்து லாஸ்ட்டு எண்டில் வருது. லாஸ்ட்டு எண்டில் ஒரு 100 மீட்டர் அளவில் இந்த டவர் ஒன்று கிராஸ் ஆகுது. இந்த இடத்த முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன இதில் நான் சொல்கிறேன்ற உங்களுக்கு புரியும். இதில் வந்து ஒரு போர் இருக்குங்க. போரில் தான் இவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இப்போ யூஸ் பண்ணலை. குறைஞ்சது ஒரு 5-6 வருஷமாக அதை ஓட்டாமல் விட்டுறதுனால அது அப்படியே முள் புதர் இது எல்லாம் ஏறிக்கிடுச்சு. நெல்லியும் உள்ளே இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த இதெல்லாம் நெல்லி மரம் தான். பக்கத்துலலாம் தென்னை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு போரு, ஒரு சர்வீஸு, ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. லேண்ட் ஓனர் தான் நம்ம கூப்பிட்டு விசிட் பண்ணுறாரு.
இதை பார்த்தீங்கன்னாக்க கட் ரோட்லேருந்து ஒரு மண் பாதை, அதாவது ஒரு 15 அடி பாதை, ஒரு 100 மீட்டர் தொலைவில் உள்ளே போகணும். போனோடனே இந்த லேண்டு ஸ்டார்ட் ஆயிரும். பாதைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இதோட விலைவாசி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு ஏக்கர் வந்து 16 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். இந்த இடத்த சுற்றின பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்க பெரிய பெரிய ப்ராப்பர்ட்டியாக வாங்கி போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து கேட்டிருக்காங்க, கொடுக்கல. விலை ரொம்ப கம்மியாக கேட்டதுனால கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இந்த இடம் வந்து இந்த போரெல்லாம் பாருங்கள், போர் இது போரு சப்பு தான் மாட்டியிருந்துருக்காங்க. 24 ஹவர்ஸ் இந்த போர் ஓடும்னு சொல்கிறாப்புல. ஸ்டார்ட்ரு பெட்டி பக்கத்தில் மின் கம்பம்லாம் இருக்கும் பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறோம். பராமரிப்பு இல்லாதனால அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் ஃப்ரீ சர்வீஸ் தான் இது. நெல்லியெல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த தொட்டியை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த தொட்டியில் தண்ணியை விட்டுது பெருக்கி இவங்க உள்ள தண்ணி மரத்துக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். குறைஞ்ச பட்ஜெட்டில் எந்தெந்த இடம் வேணுமோ அந்தந்த இடமெல்லாம் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விசிட் பண்ணுறேன். இடம் பிடிச்சிருந்தா விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றேன். இது அந்த இடத்த முழுமையாகவே லாஸ்ட்டு எண்டு வரைக்குமே போய் பார்த்தாச்சு. லாஸ்ட்டு எண்டு வரைக்கும் பார்த்து உங்களுக்கு இந்த வீடியோவை அப்லோடு பண்ணிகிட்ருக்கேன். இடம் வந்து நல்லா ஒரே பாக்ஸ் ஷேப்பில் தான் இருக்குது, ஜம்பிங்கெல்லாம் கிடையாது. இடம் வந்து சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்டெல்லாம் ப்ராப்பராக இருக்குது. டாக்குமெண்ட்டை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.